Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Deivathin kural 4ஆம் பாகம் 6ஆம் அத்தியாயம், போர் தீர்ந்து அமைதி காண. அதில் ஆசை பசியின் விளைவுகள். மனஸ் வந்துவிட்டால் உடனே அதற்கு ஆசைகள் என்ற ஆயிரக்கணக்கான பசிகள் ஏற்பட்டு அதை தீர்த்து கொள்வதில் கோபம், லோபம், பொய், பொறாமை, அழுகை, பயம் எல்லாமும் பட்டாளமாக வந்துவிடுகின்றன. அப்படியாவது ஆசை தீர்ந்ததா என்றால் அதுதான் இல்லை. விடாமல் ஒன்று மாற்றி ஒன்று என்று ஆசை பூர்த்திக்கான காரியங்கள் நம்மை பிடித்து கொண்டு பேய் மாதிரி ஆட்டி வைக்கின்றன. ஆனந்தம் வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் செய்கிற இத்தனை காரியங்களும் என்றாலும் இந்த காரியங்களினால் அதிகபட்சமாக அடையக்கூடிய சந்தோஷங்கள் கூட தற்காலிகமாக இருந்து மறைந்துதான் போகின்றன. எதுவுமே கலப்படமில்லாத சந்தோஷமாக இல்லாமல் கையோடையே ஒரு துக்கத்தையும் அழைத்து கொண்டு வருகிறது. பக்ஷணம் சாப்பிட்டால் சந்தோஷமாய் இருக்கிறது, வயிற்று வலியும் வருகிறது என்பது வயிற்று பசி விஷயத்தில் மட்டும்தான் என்று இல்லை. கண்ணின் பசி, காதின் பசி, சரீரப்பசி, எண்ணத்தின் பசி, பணப்பசி எல்லாவற்றிலும் இதேதான் நடக்கிறது. குழந்தை விளையாடி பார்த்தால் சந்தோஷமாய் இருக்கிறது. அதற்கு ஒரு ஜுவரம் வந்துவிட்டால் அந்த சந்தோஷத்தை போல் 4 மடங்கு கவலை ஏற்படுகிறது. நிறைய பணம் வந்தால் சந்தோஷமாய் இருக்கிறது. அதே சமயத்தில் திருட்டு போய்விடப் போகிறதே, டாக்ஸை உசத்தி விடப் போகிறானே, எவனாவது டொனேஷன் கேட்டுண்டு வந்துட போறானே என்றெல்லாம் பல தினுசான கவலையும் பயமும் உண்டாகிறது. உத்தியோகம் பண்ணுவது, குழந்தை குட்டி பெற்றுக்கொள்வது, பணம் சேர்ப்பது, கிளப்புக்கு போவது, சினிமாவுக்கு போவது என்றிப்படி இன்னும் என்னென்ன செய்கிறோமோ அவை எல்லாமும் சந்தோஷம் வேண்டும், ஆனந்தம் வேண்டும் என்பதற்காகவே. ஆனாலும் ஒவ்வொன்றாலும் உண்டாகிற சந்தோஷத்தோடு கூட அதை விடவும் ஜாஸ்தியாக துக்கம், விசாரம், பயம், ஆத்திரம், அவமானம், பொறாமை, அகங்காரம் எல்லாமும் உண்டாகின்றன. அப்படியாவது இந்த ஆனந்தங்களில் ஏதாவது ஒன்றையாவது சாஸ்வதமாக பிடித்து வைத்து கொள்ள முடிகிறதா என்றால் அதுவும் இல்லை. ஏதோ ஒன்றின் மேல் ஆசை உண்டானவுடன் அதை எப்படி அடைவது என்ற கவலை பிறக்கிறது. இன்னொருத்தன் அதை அடைய முயற்சி செய்கிறான் என்றால் போட்டி போடுகிறானே என்று கோபம் வருகிறது. அதை அவன் அடைந்துவிட்டால் பொறாமை, நாம் அடைந்துவிட்டால் திமிர், அவனை அவமானப்படுத்த தோன்றுவது. இப்படியாக ஆசையின் நிகர விளைவாக ஏதோ ஒரு தோஷத்தை சம்பாதித்துக் கொள்கிறோம்.
ஆசைப்பட்ட வஸ்துவை அடைந்த பின் அல்ப சந்தோஷம், அப்புறம் அது தேய்ந்து மறைந்து போய் இன்னொரு வஸ்துவுக்காக இதே மாதிரி பரப்பும் தோஷங்களை சம்பாதித்து கொள்வதும். ஆசை வைத்த எதையோ ஒன்றை அடைவதற்காகவே சன நேரம் சும்மா இல்லாமல் காரியம் செய்கிறோம். தூக்கத்திலிருந்து முழித்துக்கொண்டு மனஸ் புறப்பட்டதோ இல்லையோ, இந்த காரிய பிசாசு பிடித்துக்கொண்டு சாந்தம் என்ன, நிம்மதி என்ன, நிறைவு என்ன என்றே தெரியாதபடி ஆட்டி வைக்க ஆரம்பிக்கிறது. நடுநடுவிலே ஏதோ கொஞ்சம் ஆசை ஈடேறி பிறக்கிற நிம்மதியும் திருப்தியும் போன சுவடு தெரியாமல் அதிருப்தி பிரவாகத்தில் எங்கேயோ அடித்து கொண்டு போய்விடுகிறது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து கொள்ளுவதும் தள்ளுவதும். ஒன்றை கொள்ளுவதற்காக செய்யும் முயற்சியில் கஷ்டம். அதை நமக்கென்று வைத்து கொண்டிருப்பதிலேயே எத்தனையோ கஷ்டம். அது கைவிட்டு போனாலும் கஷ்டம். கொள்ளுகிறதால் ஏற்படும் இந்த கஷ்டங்களோடையே கைகோத்து கொண்டு தள்ளுவதால் ஏற்படும் அநேக கஷ்டங்களும் சேருகின்றன. எந்த காரியமானாலும் ஒன்றை கொள்ளுவது, சம்பாதிப்பது, இன்னொன்றை தள்ளுவது, விளக்குவது இரண்டும் சேர்ந்து சேர்ந்தே வரும். இல்லாததை கொண்டு வர வேண்டும், வேண்டாம் என்பதை தள்ள வேண்டும். உடம்பு நன்றாய் இருக்க சாப்பிடவும் வேண்டும், விசர்ஜனம் பண்ணவும் வேண்டும் என்றிருக்கிற மாதிரிதான் போக்கிரி வேலைக்காரனை தள்ள வேண்டும், நல்ல வேலைக்காரனை கொண்டு வர வேண்டும், சத்துருக்களை போக்க வேண்டும், மித்திரர்களை அடைய வேண்டும். பணத்தை கொண்டு வர வேண்டுமென்றால் அந்த முயற்சிக்கு இடையூறாக வருகிற எல்லாவற்றையும் தள்ள வேண்டும். எல்லா ஆசைக்கும் இப்படியே. இப்படி கொள்ளுவது தள்ளுவது இரண்டாலும் உபத்திரவம். உட்கொண்ட ஆகாரம் செரிக்காமல் உபத்திரவப்படுத்துகிறது, அல்லது மறுபடி அதே மாதிரி வேண்டும் என்ற அரிப்பை ஏற்படுத்துகிறது. விசர்ஜனம் ஆகாவிட்டால் வியாதி உண்டாக்குகிறது, அல்லது ஒரேயடியாக போய் கை கால் ஓய்ந்து படுக்கும்படி பண்ணுகிறது. தள்ளின வேலைக்காரன் நம் கையை காலை உடைத்து போட வேண்டும் என்று கருவி கொண்டு போகிறான். அவனிடம் பயப்படுகிறோம். கொண்ட வேலைக்காரன் இன்கிரிமெண்ட் கேட்கிறான், ஸ்ட்ரைக் செய்வேன் என்று பயமுறுத்துகிறான். ஒரு காலத்தில் கொண்டவனையே இன்னொரு காலத்தில் தள்ள வேண்டியதாகிறது. முதல் நாள் கொண்ட ஆகாரத்தை தானே மறுநாள் விசர்ஜனமாக தள்ளுகிறோம். சத்ருவிடம் பயப்படுவது போதாதென்று மித்திரர் ரொம்பவும் உறவு கொண்டாடி கொண்டு வந்துவிடப் போகிறாரே என்று அதை விட பயப்பட வேண்டியிருக்கிறது.
நம்மை பற்றி அவர்களுக்கும் இதே மாதிரி இருக்கலாம். ஆக கொண்டதையே தள்ளும்படி ஏற்படுகிறது. இப்படி பார்த்து கொண்டே போனால் காரியம் செய்வதே பைத்தியக்காரத்தனம் என்று தோன்றுகிறது. காரியமே இல்லாமல் வெறும் ஆத்மா மட்டும் இருக்கும்போது எத்தனை நன்றாயிருக்கிறது. நமக்கு சமாதி நிஷ்டை பற்றி தெரியாவிட்டாலும் நித்ரை பற்றி தெரியும். அந்த நித்ரை எத்தனை ஆனந்தமாய் இருந்தது. ஒரு காரியமும் இல்லாமல் மனசும் இல்லாமல் எத்தனை நிம்மதியாய் இருந்தது. ஒரு ராஜா கூட சகல போக்கியங்களிலும் அழுத்து போய் தன் ராஜரிக பெருமை எதுவும் இல்லாத நித்திரையில் விழ வேண்டுமென்று தினமும் நினைக்கத்தானே செய்கிறான். அது எதனால் என்றால் ஆத்மாவாக இருக்கும்போது கொள்ளுவது தள்ளுவது என்ற இரண்டும் இல்லாததால் தான். ஆத்மாதான் நிஜ நாம் என்று பார்த்தோம். நம்மை நாமே கொள்ளுவது என்பது எப்படி சாத்தியம்? இனிமேல்தான் நாம் நம்மை கொள்ள வேண்டுமென்றால் இப்போது நாம் யாராகவாகவோ இருக்கிறோம். நாம் எப்படி நாமாக இல்லாமல் இருக்க முடியும்? நாம் எப்படி யாரோவாக இருக்க முடியும்? இந்த இரண்டுமே சாத்தியமில்லை. அதே மாதிரி நம்மையே நாம் எப்படி தள்ளிக்கொள்ள முடியும்? முடியுமானால் தள்ளுவது யார்? தள்ளிய பின் மிஞ்சக்கூடியது யார்? நம்மை தவிர நம்மிடம் எதுவும் இருக்கவே முடியாதாதலால் ஆத்மாவை தள்ளவோ தள்ளிய பின் மிஞ்சி நிற்கவோ எவரும் இருக்க முடியாது. நம்மை நாமே தள்ள முடியாது, கொண்டு வரவும் முடியாது. நாம் நாமாக இருந்து கொண்டே இருக்கிறோமாதலால் புதிதாக கொண்டு வர முடியாது. அம்பாளை இப்படிப்பட்ட ஆத்மஸ்வரூபமாக வைத்துத்தான் லலிதா சகஸ்ரநாமத்தில் அவளுக்கு ஹேயோபாதேய வர்ஜிதா என்று ஒரு பெயர் சொல்லி இருக்கிறது. ஹேயம் என்றால் தள்ளப்படுவது, உபாதேயம் என்றால் கொல்லப்படுவது. தள்ளவும் முடியாதவளாக கொல்லவும் முடியாதவளாக இருப்பவள் ஹேயோபாதேய வர்ஜிதா. நம்மை தவிர வேறாக இருப்பவற்றைத்தான் கொல்லவும் தள்ளவும் ஓயாமல் காரியம் செய்து வீணாகிறோம். நாமாகவே இருப்பதற்கு காரியம் வேண்டாம். நாமாகவே இருக்கும்போது காரியத்தில் தொல்லையே இல்லை. அதனால்தான் தூக்கத்திலே அத்தனை சௌக்கியம், சாந்தி. ஆசையின் பிடுங்கள், மனசின் அரிப்பு இல்லாமல் தேவாசுர யுத்தம் என்றேனே, அது இல்லாமல் நாம் நிம்மதியாய் இருப்பது தூக்கத்தில்தான். நமக்கு தகுதி இல்லாவிட்டாலும் பகவான் பரம கருணையால் தினமும் 7-8 மணி இந்த சாந்த நிலையை அனுகிரகம் பண்ணுகிறார். ஒரு கால் பிறரிடம் கருணையால் நாம் அவர்களுக்கு இந்த 7-8 மணியாவது உபத்திரவம் பண்ணாதிருக்கவே நம்மை தூங்க பண்ணுவதாகவும் இருக்கலாம்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல் Deivathin kural பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய Deivathin kural பகுதிகள் உங்களுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய Deivathin kural பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.